வாங்க நண்பர்களே, நாம் இப்போ ட்ரெயினில் ஏறிவிட்டோம். எங்கே போகிறதுன்னு தெரியுங்களா? ஆந்திராவில் அமைந்துள்ள திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு தான் இப்போ நான் போயிட்டுருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்கள். ஆந்திர மாநிலம் போய் இறங்கிட்டோம். போயிட்டு அலமேலு மங்கம்மா கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம் பாருங்கள். அந்த காட்சி தான் இது. பஸ்ஸில் போயிட்டுருக்குறோம் பாருங்கள். ஏழுமலையானை பார்க்க போயிட்டாலே கோவிந்தா கோவிந்தா என்ற சத்த முழக்கம்தான் கேட்டுக்கொண்டு இருக்கும். இந்த கோயில் வந்து அழகா பத்மாவதி தாயாருடைய கோயில் பாருங்கள். நான் அந்த அன்னைக்கு கூட்டங்க, பயங்கரமான கூட்டம். என்ன விசேஷம்னு தெரியல. இரநூறுவா டிக்கெட்டு க்யூவில் நிற்கிதுங்க. கூட்டம் அதிபயங்கரமாக இருந்தது. அதனால் நாங்கள் சரி இப்போ வேண்டாம், போனால் லேட் ஆகிரும் அப்படின்ட்டு திரும்பி வந்துட்டோம். போயிட்டு மறுபடியும் நாளைக்கு வந்துக்கலாம் அப்படின்ட்டு ரிட்டன் திரும்பிட்டோங்க. அப்புறம் கூட்டம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. சரியான கூட்டங்க. ஏதோ ஒரு பங் விசேஷம். நல்லா இந்த கூடையில் பாம்பு வச்சுட்டு ஒருத்தர் அதை காட்டி காசு கட்டிருக்கிறார் பாருங்க. நான் கிளம்பிட்டேங்க. பஸ் ஏறி போயிட்டுருக்குறேன் பாருங்கள். அந்த காட்சி தான் இது. இங்கே பாருங்க, இது வந்து சீனிவாசா இல்லைங்க, திரும்ப சீ அங்கேயே வந்து சாப்பாடு போடுறாங்க.
ஆமாம். ம்.
வாங்க போய் சாப்பிட்டுட்டு டைம் கரெக்டாக இருந்தது பாருங்கள்.
புளி சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, இன்னொன்று தயிர் சாப்பாடு.
சாப்பிட்டு லாக்கரில் லக்கேஜ் வச்சுட்டு ஒரு சுற்றுலாவுக்கு அடுத்த நாள் காலையில் புக் பண்ணியிருந்தோம்.
இது வந்து கபினி தீர்த்தம்.
அதுதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிற பாருங்கள். இந்த கோயில் பெயர் வந்து ஸ்ரீ அகத்தீஸ்வர பாரி டெம்பிள். இந்த கோயில் வந்து பரிகாரம் நிறைய செய்வாங்க. அதுக்கான உண்டான கோயில் பாருங்கள். கோயில் பாருங்கள், உட்புறம் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு போய் இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இயற்கை காட்சியாக இருக்குங்க. ஆனால் இது வந்து இப்போ வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இது வந்து பழைய ஃபோட்டோ, ஏற்கனவே எடுத்த போட்டாங்க. அதை மட்டும் இப்போ காமிச்சிட்ருக்கிறேன். இந்த மாதிரி உள்ள சூப்பராக இருக்குது. இப்போ சாமி கும்பிட்டு நம்ம வெளியே வந்துட்டுருக்குறோம் பாருங்கள்.
வரும்போது அப்படியே இயற்கை காட்சியெல்லாம் ரசிக்க சுற்றியும் நல்லா இருக்குங்க. நல்லா அழகழகாக இருக்குது. இயற்கை காட்சியாக நல்லா இருக்குது. செமையாக இருக்குது கோயிலெலாம் பாருங்கள். கோயிலும் நல்லா சுத்தமாக வச்சுருக்குறாங்க. மறுபடியும் நம்ம பஸ்ஸு ஏற போகிறோம். ஏறிட்டு அடுத்த கோயிலுக்கு போகலாம் வாங்க. போகும் வழியெல்லாம் பாருங்கள், ஒரே பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்ரீ கபிலேஸ்வரா சுவாமி வாரி டெம்பிள் திருப்பதி இந்த கோயிலுங்க. இது வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்க. இதெல்லாம் ரொம்ப ஆயிரக்கணக்கான வருடங்களான கோயிலுங்க. ரொம்ப பழமையான கோயில். அந்த கோயிலத்தை நம்ம இப்போ சுற்றி பார்க்க போகிறோம் வாங்க.
இதுதான் அகதீஸ்வரர். நான் போய் அதை அகதீஸ்வரர்.
அடுத்து நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ வக்கலமாதா டெம்பிள் திருப்பதி. இந்த கோயில் அதை விட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. அப்படியே க்ளீனாக கண்ணாடி மாதிரி இருக்குங்க எல்லாமே. அவ்வளோ அந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுருக்குறாங்க. செமையாக இருக்குது இந்த கோயிலுங்க. அவ்வளோ சுத்தமாக இருக்குதுங்க. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா புரியும் பாருங்கள். மலை மேலே தான் இருக்கிறார் தாயார். ஏற்கனவே ஒரு தடவை போயிருக்கிறேன் இந்த கோயிலுக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ தான் கட்டி இருக்கிறாங்க. வேலை நடந்துட்டு இருந்தது போன ட்ரிப்பு போகல. இந்த ட்ரிப்பு ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. வாங்க அதையும் சுற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் கண்டிப்பாக நாம் ஒரு முறை கண்டிப்பாக வந்து பார்க்கணுங்க. பார்க்க வேண்டிய கோயில். அவசியம் உங்களுக்கும் வாய்ப்பு கிடச்சா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பக்சலாதிரி.
வாங்க படியில் ஏறி போகலாம் வாங்க. கோபுரம் பாருங்கள். கோபுரம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாருங்கள். அருமையாக நல்லா இருக்குது.
சாமி கும்பிட்டு இப்போ கீழே இறங்கி வரோம் பாருங்க. நல்லா பூரா பூந்தோட்டமாக நல்லா வச்சுருக்குறாங்க. கோயில் பராமரிப்பு சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தாவே அந்த திருப்பதி மலை தெரியும் பாருங்க. இந்த கோயில் பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் செல்ஃபி எடுக்கிறத காண முடிஞ்சதுங்க. எல்லோரும் அவரவர் ஃபோட்டோ அது இதுன்னு எடுத்துகிட்டே இருந்தாங்க. நல்லா பூந்தோட்டமாக இருக்கிறதுனால அவ்வளோ அழகாக இருக்குங்க.
பாருங்க, முசாலா மாதா கோயில்.
இன்னும் பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. இனி அடுத்த கோயிலுக்கு இன்னும் ரெண்டு கோயில் இருக்குங்க, அதையும் பார்ப்போம். சாமி கும்பிட்டு இப்போ வந்துட்டுருக்குறோம் பாருங்கள். எவ்வளோ ரோடெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கிளியராக இருக்குன்னு.
கீழே போகலாம் வாங்க.
மலை இறங்குறதுக்கு ரோடெல்லாம் அவ்வளோ கிளியராக போட்டுருக்குறாங்க.
கீழேருந்து பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு கோயில் பார்ப்பதற்கு.
பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த கோயிலில் இருந்தாவே ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குங்க. அவ்வளவு அருமையாக அழகான தோட்டம் எல்லாம் பார்க்கும்பொழுது மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் இருந்ததுங்க.
என்ன டெம்பிள் போட்டிருக்குது?
பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் மீதி காட்சிகளை எல்லாம் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஹை பட்டனையும் கொடுத்துருங்க.